கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது கர்த்தரிடத்தில் ஜெபித்து மன தெளிவோடு அந்த காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அந்த காரியத்தில் வெற்றியை தருவார். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ரெண்டு தீமோத்தேயு நாலு அஞ்சு. நீயோ எல்லாவற்றிலும் மனம் தெளிவுள்ளவனாயிரு. As for you, always be sober minded. Second Timothy chapter four verse five. Thank you.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற வகையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இன்றைய இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஐந்து, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. மன தெளிவுங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம். உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், உயிரோடு இருந்தால் மட்டும் போதாது. எந்த காரியத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், யாருக்கு செய்யணுங்கிறதுல ஒரு தெளிவு நமக்கு என்ன செய்யணும் வேணும். எந்த காரியம் செய்தாலும் கூட மன தெளிவாக என்ன செய்யணும் இருக்கணும். உதாரணமாக ஆகாரத்தை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக நம்ம தயாரித்து கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது எந்த ஆகாரத்தை எப்போ கொடுக்கணுங்கிறது தெரியணும். அப்போ மன தெளிவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, இந்த கீரை கீரையெல்லாம் நம்ம சமைச்சு கொடுப்போம், அது ரொம்ப சத்தானது, அதில் அந்த நார் சத்து இருக்குது, நமக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் அது என்ன செய்யக்கூடாது, ராத்திரி கொடுக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி போகிறவங்க மோ நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கும்போது பிள்ளைகளுக்கு என்ன செய்யக்கூடாது, மோர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அநேக காரியங்களை என்ன செய்ய ஒன்றுக்கொன்று இசை அது சரியாக அது சேர்த்து என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தாய்மார் இதை பற்றி அறிவுள்ளவங்களாக என்ன செய்யணும் இருக்கணும். அப்போ எந்த காரியம் செய்தாலும் அதே மாதிரி பாருங்க, நம்முடைய அன்றாட வேலைகள், நம்முடைய சமூகத்தில் ஒவ்வொருத்தரோட எப்படி பழகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் நம்மளுடைய வேலைகளை எப்படி செய்யணுங்கிறது தெளிவுள்ளவர்களாக என்ன செய்யணும் இருக்கணும். ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் மன தெளிவுள்ளவர்களாக என்ன செய்யணும் இருக்கணும். எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னால யோசிக்கணும், முன்னால பின்னால என்ன செய்யணும் யோசிக்கணும். நம்ம இந்த காரியத்தை செய்தால் நன்மை ஏற்படுமா, தீமை ஏற்படுமா, நன்மை ஏற்பட்டாலும் நம்ம சார்ந்தவங்களுக்கு அது நிமித்தமாக ஒரு ந நல்ல காரியம் ஏற்படுமா, அல்லது அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுமா, நம்முடைய பெற்றோருக்கு இதனால கெட்ட பேர் வருமா, நல்ல காரியம் வருமா அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக என்ன செய்யணும் யோசிக்கக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். தீமோத்தேயுக்கு பவுல் அப்போஸ்தலர் அப்படிதான் சொல்லலாம், மனத்தெளிவுள்ளவராக இரு, எந்த வார்த்தையை எங்கே சொல்லணுங்கிறதுல கவனமாக இரு. இன்றைக்கு நம்ம சுவிசேஷம் சொல்றோம், சொல்லும்போது மனத்தெளிவு மிகவும் அவசியமான ஒரு காரியம். எந்த காரியத்தை சொன்னாலும் அது வேதத்தின் அடிப்படையில் இருந்தால் தான் நல்லது, இல்லைன்னா பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ வேதம் நல்லாவே தெரியுது. நான் எந்த எந்த மத எடுத்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களும் வேதத்தெல்லாம் நல்லா வாசிக்கிறாங்க. ஆகையினால அவங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம மிகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நம்முடைய காரியங்களை நம்ம என்ன செய்யணும் செய்யணும். பாருங்க, ஒரு சிலர் நினைப்பாங்க, இந்த காரியத்தினாலும் சரி கோவம் வந்துட்டா போதும், எது வந்து என்ன வந்தாலும் சரிதான், இதனால என்ன வந்தாலும் சரிதான், அதனால க அவளை அழிச்சிடணும், அவனை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியும், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு அம்மா அவளுடைய புருஷனை அப்படி தூண்டி தூண்டி விடுவாங்க. லேசாக சண்டை வந்தாலும் சரிதான், உடனே போங்க அது என்னன்னு கேளுங்க, அது என்னன்னு கேட்டுவாங்க, அது என்ன வந்தாலும் சரிதான், இப்படி சொல்லி சொல்லியே அந்த ஆள் பெரிய ஒரு கொலையே செய்தார். அப்புறம் கடைசியில் போ போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் கிடந்து அலைஞ்சு கடைசியில் ரொம்ப நாள் அவர் ஜெயிலில் தான் இருந்தார். அவருடைய மா அவங்களுடைய பையன் என் கூட என்ன செய்தான், படித்தான். பாவமாக இருக்கும், ஓரளவு வசதியாக இருந்தவங்க தான். கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைஞ்சு ரொம்ப வறுமை நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அப்படி ஒரு கஷ்டமான நிலைமை வரும். ஆகையினால எந்த காரியத்தை செய்யணும்னாலும் நம்ம மன தெளிவோடு யோசிக்கணும். இந்த காரியத்தை செய்தால் நல்லா இருக்குமா, இதனால நமக்கு கெடுதல் வந்துடக்கூடாது. ஒருவேளை நம்ம யாராலாவது பாதிக்கப்பட்டிருந்தா கூட நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருடைய சமூகத்தில் அதை கொடுத்துட்டு, ஆண்டவரை நீங்க பார்த்துக்கிடுங்க, ஆண்டவரே இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கு, திரும்ப திரும்ப நீ சொல் பழி வாங்குதல் எனக்கு இது நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்களே அந்த காரியங்களெல்லாம் மேற்கொண்டு எனக்காக நீங்க நீங்க யுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். பாருங்க, ஒன்று பேதுரு ஒன்று ப பதிமூணுல போட்டு பாருங்க. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லணும். அநேக நேரங்களில் நாம நம்முடைய காரியங்களை நம்ம சரியாக தான் செய்வோம். எந்த ஒவ்வொரு காரியத்தையும் பயந்து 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 ஆண்டவருக்கு பயந்து செய்வோம், மனுஷருக்கு பயந்து செய்வோம், மனசாட்சி பயந்து செய்வோம். ஆனாலும் கூட அநேக நேரங்களில் நமக்கு எதிரிகள் அதிகமாக என்ன செய்யறாங்க, வராங்க. எதுக்கு தான் நம்மளை எதிர்க்கிறாங்கன்னே தெரியாது, எதுக்கு தான் நம்மளை பகைக்கிறாங்கன்னே தெரியாது. அப்படி சமயங்களில் நாம என்ன செய்யணும், ஒரே ஒரு காரியம் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் நம்முடைய காரியங்களை சொல்லணும். ஆண்டவரே எங்களுடைய காரியங்கள் இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம இஸ்ரேல் ராஜாக்கள்லாம் அநேக ராஜாக்கள் ஆண்டவர் அதிகமாக அண்டி கொண்டவர்கள் அதான் சொல்லுவாங்க, ஆண்டவரே எங்களை எதிர்த்து வராங்க, எங்களை ஏற்று நிற்கிறவர்கள் எங்களுக்கு பலனே கிடையாது, ஆனாலும் நீர் என்று பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவர்களுக்காகிலும் எனது அவங்களுக்கு நீ செய்தவனுக்கு லேசான காரியம், உதவி செய்தவனுக்கு லேசான காரியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சொல்லி சொல்லி சொல்லுவார். அதே போல ஆசா சொல்லுவாங்க. அதே மாதிரி நாமளும் கூட நமக்கு மனத்தெளிவு உள்ளவர்களா இருக்கணும். பாருங்க, பதறிய காரியம் சிதறிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. இப்ப பதறிச்சோம் ஒரு கோபத்தோடோ அல்லது ஒரு மனத்தெளிவு இல்லாம ஒரு ஆக்ரோஷத்தோட ஒரு முடிவு எடுத்தோம்னா அது நல்ல சரியாவே இருக்காது, அது தவறாக தான் இருக்கும். அதனால நம்ம எப்போதும் மனத்தெளிவுள்ளவர்களாக வாழணும். ஏன்னா ஆண்டவர் வந்து அவருடைய சாயல நம்ம படைச்சாரு, மனத்தெளிவுள்ளவராக எல்லா காரியத்துக்கும் சரியான பதில்களை செய்தார், ப பதிலாக சரியான செயல்களை செய்தார். அதனால் நானும் அவர் அவரை பின்பற்றி வாழத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.